நேயர்களுக்கு வணக்கம். இது கோவை குரல், மக்களின் குரல். கோவை மாவீரன் பாஷாபாய் அவர்கள் இளம் வயதிலேயே அவருடைய குணங்கள் நற்குணங்கள். மாற்று மத சகோதரர்களோடு நன்றாக பழகக்கூடியவர், அவர்களுக்கு உதவி அதிகம் அதிகமாக செய்யக்கூடியவர். இப்படி காலங்கள் ஓடிக்கொண்டிருக்கும் போது அவரிடத்தில் வந்து சொல்லுவார்கள், எங்களுடைய வீட்டில் திருமணம் இருக்கு, உதவி செய்யுங்கள். அந்த உதவியை அவர் செய்வார். உணவு இல்லை என்று சொன்னால் உணவு வழங்குவார். இப்படித்தான் இவருடைய வழக்கமாக கொண்ட ஒரு நபராக இருந்தார். இதுபோல் ஒற்றுமையோடு இருந்த இந்த கோவையை மதத்தின் பெயரில் பிரிக்க வேண்டும் என்று ரொம்ப ஆசைப்பட்டு துடித்த மனிதர்கள் ஏராளமாக இருந்தாலும் பெயர் சொல்லக்கூடிய நபர்களில் இந்து முன்னணி நிறுவன தலைவர் ராமகோபாலன், இப்போ இந்து மக்கள் கட்சியின் தலைவராக இருக்கக்கூடிய அர்ஜுன் சம்பத், இவர்களை போன்றவர்கள்தான் மனித குலத்திற்கு எதிராக செயல்பட்டவர்கள். செய்த கொலை, கொள்ளை, இதுக்கு எதற்குமே தண்டனை கிடைக்கவில்லை. இதுதான் நிதர்சனமான உண்மை. ஆனால் முஸ்லிமாக இருந்தால் மட்டும் என்னவோ தெரியவில்லை, சங்கு பரிவார அமைப்புகள் வரிந்து கட்டி ஒன்று கூடி இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசுவதை இன்று வரைக்கும் நீங்கள் பார்க்கலாம். அன்றைய காலகட்டங்களில் மீடியாக்களோ அதிகமில்லை. அப்படி இருந்தாலோ அது பார்ப்பனர்களுடைய மீடியாக்களாகத்தான் இருக்கும். எந்த ஒரு இந்து முன்னணி என்ற மேடை போட்டு பேசினாலும் மிகவும் கேவலமாக இஸ்லாமியர்கள் உயிரினும் மேலாக மதிக்கக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அவருடைய மனைவிமார்களையும் இஸ்லாம் மார்க்கத்தையும் ரொம்ப கேவலமாகவும் இழிவாகவும் கொச்சைப்படுத்தி பேசுவதை இவர் வாடிக்கையாக கொண்டுள்ளார். எத்தனையோ புகார்கள் கொடுத்தும் அந்த காலகட்டங்களில் நடவடிக்கை எதுவும் எடுக்கவில்லை. அதனால்தான் கோவையிலே ஒருத்தர் உருவாகிறார், களம் காண்கிறார் என்று ஒருத்தருடைய பெயர் அடிபடுகிறது. அவர்தான் கோவை மாவீரன் பாஷாபாய். இந்த பெயர் கேட்டாலே சங்கிகள் அலறும். சங்கிகளுடைய அமைப்பில் பொறுப்பெடுப்பதற்கு கூட யோசிப்பார்கள். சங்க பரிவார அமைப்புகளில் பொறுப்புகள் வேண்டுமா என்றால் யாரும் வேண்டாம் என்று ஓடுவார்கள். அப்படி இருந்தது. மாற்று மத சகோதரர்கள் அன்று முதல் இன்று வரையும் கோவை கோட்டைமேட்டிலே வசித்து வருகிறார்கள். இதுவரைக்கும் கோவை கோட்டைமேட்டில் வசித்து வரும் ஏதாவது மாற்று மத சகோதரர்களை இஸ்லாமியர்கள் வீட்டை காலி செய்து வேறு பக்கம் போக சொன்னதுண்டா? இல்லை அச்சத்தில் போனதுண்டா? ஏனென்றால் அவர்களுக்கு பாதுகாவலாக இருந்தவர் கோவை மாவீரன் பாஷாபாய் தான். ஏனென்றால் தொப்புள் கொடி உறவுகள் நம்மோடு இருக்க வேண்டும் என்றுதான் நினைத்தார். அதே இடத்தில் கோவை கெம்பட்டி காலனியில் வாழ்ந்து வரக்கூடிய முஸ்லிம் குடும்பங்களை அடித்து ஓட ஓட விரட்டினார்கள். அதுவரையும் அண்டை வீட்டார்களோடு உணவு பரிமாற்றம், அவருடைய சுகதுக்கங்கள் பரிமாறிக்கொண்டிருந்த இடத்தில் இருந்த அர்ஜுன் சம்பத் போன்ற நபர்களால் அடித்து விரட்டடிக்கப்பட்டார்கள். இவர்கள் யாராவது சிறையில் இருந்து தண்டிக்கப்பட்டதுண்டா? இல்லை. இதை பார்த்து கொடுமைகள் சகிக்க முடியாத ஒரு நிலை ஏற்படுகின்ற பொழுது கோவை மாவீரன் பாஷாபாய் சில செயல்களை செய்தார். அதை யாரும் மறுக்கவில்லை. ஏனென்றால் இஸ்லாமியர்களை தமிழகத்தில் வாழ முடியாது என்ற நிலைகள் அதிகமாக உருவாகி கொண்டிருந்தது. அந்த அச்சுறுத்தலிலிருந்து விடுதலை பெற்று தந்தவர் கோவை மாவீரன் பாஷாபாய் தான்.
இப்பொழுது கூட அவர்களுடைய உறவினர்கள் உணவளிப்பதும் சக தொப்புள் கொடி உறவுகளுக்கு உதவி செய்வதும் பழக்கமாக வைத்திருக்கிறார்கள். இப்போவும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இப்படிப்பட்ட உறவுகளில்தான் ஒரு சிலருடைய ஏகபோக சுக வாழ்க்கையை வாழ்வதற்காக மற்ற சமூகத்தின் மீது பழி சொல்லை ஏற்படுத்துவதும் அவதூறு பரப்புவதும் இன்று வரையில் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இதை போன்ற நடவடிக்கைகள் யார் செய்தாலும் ஒரே தராசில் இருக்கக்கூடிய நியாயமாக அரசாங்கம் நடந்தால் இவர்களை போன்ற அல்லு சில்லுகளெல்லாம் மக்களின் ஒற்றுமை பிரிக்க வர முடியாது. அதை மக்களுக்கும் தெரியும். ஆகையால் தனிப்பட்ட ஒரு நபரை பேசுவதும் ஏசுவதும் இது எல்லாம் விட்டுவிட்டு ஒரு மனிதனின் குடும்பத்தோடு வாழ்ந்து வந்தவர்கள் ஒரு குடும்பமே இன்றைக்கு சிறையில் சென்றிருக்கிறார்களே, அதற்கு காரணம் என்ன என்று திரும்பி பார்த்து சிந்திக்க வேண்டும். ஒரு தரப்பில் மட்டுமே நியாயத்தை பேசி அநீதிகளை செய்து அந்த அநீதிக்கு அதிகமான பேராதரவு கொடுத்தால் அது நியாயமாகி விடுமா? அப்படி அநீதி நீதியாகின்ற பொழுதுதான் இப்படி ஒரு மாவீரன் பாஷாபாய் அங்கே முளைக்கப்பட்டார். ஆகையால் யாரையும் ஏசுவதும் பேசுவதும் பிற மதத்தையும் பிற ஜாதிகளையும் பேசி மனவேதனைகளை ஏற்படுத்திவிட வேண்டாம் என்றுதான் அடிக்கடி மாவீரன் பாஷாபாய் கூறி வருவார்கள். அவரது உறவினர்கள் ஏழைகளுக்கு உணவளிக்கும் இந்த காணொளியே நற்பண்புகளின் சான்று. மேலும் பல செய்திகளுக்கு இணைந்திருங்கள். இது கோவை குரல், மக்களின் குரல்.